தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ராமதாஸ் வெளியிட்டுள்ள பாமக நிர்வாக குழு பட்டியலில் அன்புமணி பெயர் இடம்பெறாததால் அவர் நிர்வாக குழுவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளாரா என கேள்வி எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர் வணக்கம். பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான், என்னை நீக்கும் அதிகாரம் யாருக்கும் இல்லை என்று ஏற்கனவே திரு அன்புமணி அவர்கள் தெரிவித்தார். தற்போது பெயர் நீக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது, என்ன விவரம்?
நிச்சயமாக, அதாவது பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் செயல் தலைவர் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மோதல் போக்கானது நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் பாமக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு இடையே வந்து பெரும் குழப்பமான சூழலே நிலவி வருகிறது. இந்த நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ஆதரவாளர்களை தொடர்ச்சியாக நீக்கிவிட்டு அந்த பதவிக்கு வேறு ஒருவரை நியமித்து வருகிறார். இதுவரை கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை வந்து ராமதாஸ் வந்து நியமித்திருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, சென்னை பனையூர் அலுவலகத்திலிருந்து அன்புமணி ராமதாஸ் ஒரு புறம் நிர்வாகிகளை வந்து நியமனம் செய்து நியமித்து வருகிறார். இந்த குழப்பமான சூழ்நிலையை பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் வந்து பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நிர்வாக குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த இதில் வந்து பாத்தீங்கன்னா புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் ஏற்கனவே இருந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள் என மொத்தம் இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட புதிய நிர்வாக குழு கூட்டம் வந்து நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து பாமக கட்சியின் செயல் தலைவர் வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து பங்கேற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டமானது மூன்று மணி நேரம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்தும், பூம்புகாரில் நடைபெற உள்ள மகளிர் மாநாடு குறித்தும், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் வரும் எட்டாம் தேதி அன்று திண்டிவனம் அடுத்த ஓமந்தூரில் வந்து பாமகவின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெறுவதாக இந்த கூட்டத்தில் வந்து தெரிவிக்கப்பட்டாங்க. மேலும் இந்த செயற்குழு கூட்டத்தில் வந்து சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுவதாகவும், நிர்வாகிகள் நீக்குவதற்கும் மாற்றுவதற்கும் அன்புமணி இது ராமதாசுக்கு மட்டுமே வந்து முழு அதிகாரம் இருக்கும் என்ற ஒரு சில தகவல் வந்து வெளியாகியுள்ளது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெளியிட்ட ஒரு பட்டியலில் வந்து பாமகவின் செயல் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து பெயர் வந்து அதில் இடம்பெறல. அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் இருக்க பட்டியல் பெயர்ல வந்து இவருடைய பெயர் இடம்பெறல. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அவர் வந்து இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் வந்து நீக்கப்பட்டாரா என்ற கேள்வி வந்து பாமகவுடன் வந்து பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியதே சொல்லலாம்.
தகவல்களுக்கு நன்றி ராஜசேகர்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.